விஜய் தொலைக்காட்சியில் muthazhagu அப்படின்ற ஒரு சீரியல் மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ரீச் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சீரியல் தான். பல மாதங்களாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு சீரியல். பட் என்ன இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ரொம்பவே லேகாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க ரசிகர்கள். ஸோ இந்த சீரியலோடைய ஆக்டர் பூமிநாதன் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் ஆஷிஷ் அவர்கள். இவரை வந்து நேத்தி அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு இன்பமான ஒரு செய்தியை தான் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கூட எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ அதை வந்து போஸ்ட் பண்ணி உடனே வந்து ஒரு ஹார்ட் இமோஜியை வந்து போட்டிருந்தாங்க. ரசிகர்கள் எல்லோருமே இவங்க உங்களுடைய காதலியா அப்படின்னு வந்து கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க தான் என்னுடைய வருங்கால மனைவி டாக்டர் காயத்ரி சிவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க காதலிக்கும் நபர் வந்து ஒரு டாக்டர் அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, டாக்டர் காயத்ரி அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் பல மாதங்களுக்கு முன்பே ஆஷிஷோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய ரீல்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஆக்டிவாக இருக்காங்க சோஷியல் மீடியா பக்கத்தில். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்கிறாங்க, நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரத்தில் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் எல்லோருமே அவங்களுடைய விஷஸை வந்து தெரிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.